சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு கணக்கு வினாத்தாள் ரொம்ப டஃப், மாணவர்கள் அதிர்ச்சி, மறுதேர்வு நடத்த கோரிக்கை. மத்திய அரசு பாடத்திட்ட தேர்வு வாரியமான சிபிஎஸ்இயின் பத்தாம் வகுப்பு கணக்கு வினாத்தாள் கடுமையாக இருந்ததாகவும் கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் அல்லது மறுதேர்வு நடத்த வேண்டும் என மாணவர்களும் பெற்றோர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வுகள் இன்று தொடங்கின. இதில் பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் கணக்கு வினாத்தாள் மிகவும் கடுமையாக இருந்ததாக நாடு முழுவதும் புகார்கள் எழுந்துள்ளன. பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்தும் கூட கணக்குகள் வினாக்கள் கேட்கப்பட்டதாகவும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இதனால் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு கணித தேர்வில் மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் அல்லது மறுதேர்வு நடத்த வேண்டும் என கோரிக்கையை முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இதற்கெல்லாம் சிபிஎஸ்இ ஒத்துவராது. கூடுதல் மதிப்பெண்களோ அல்லது மறுதேர்வோ நடத்தப்பட வாய்ப்பு இல்லை எனவும் தெரிகிறது. வினாத்தாள்கள் பாடத்திட்டத்திலிருந்து கேட்கப்பட்டதா அல்லது கேட்கப்படவில்லையா என்பது குறித்து விரைவில் விவாதிக்கப்படும். பிறகே முடிவு எடுக்கப்படும்.